இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்கள் ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்தது. எதை எடுக்கிறது, எதை விடறதுன்னே தெரியல. இருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும் சுருக்கமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போகலாம். Christmas celebration, Secret Santa entry. Episode ஆரம்பத்திலேயே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சாண்டா கிளாஸ் என்ட்ரி. சாண்டா யார் என்றால் முந்தைய சீசனில் கலந்து கொண்ட சௌந்தர்யா. அவங்க சாண்டா கிளாஸ் காஸ்டியூம்ல வந்து கண்டஸ்டன்ட்ஸ்க்கு ஸ்வீட்ஸ், கிஃப்ட்ஸ், புதிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கொடுத்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. ப்ரோமோல சீக்ரெட் சாண்டா யார்னு காட்டினாலும் அது சௌந்தர்யா தான் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். Fun moments, shaving cream chaos. அதுக்கப்புறம் பாரு, அமித், விக்ரம் மூணு பேரும் சேர்ந்து செம்ம ஃபன் பண்ணாங்க. அமித் ஷேவ் கிரீம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் ஃப்ரீஸ் சொன்னாரு. அந்த நேரத்துல பாரு அமித் மேல காஃபி ஊத்த பிக் பாஸ் பாருவை ஃப்ரீஸ் பண்ணி அமித்தை ரிலீஸ் பண்ணினாரு. அதுக்கப்புறம் விக்ரம், சுபிக்ஷா, அமித் எல்லாரும் சேர்ந்து பாருவ முகம் முழுக்க ஷேவிங் கிரீம் தடவி, தண்ணி, சோப் எல்லாம் ஊத்தி செம்ம காமெடி பண்ணாங்க. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் கான்டெஸ்டன்ஸுக்கு உண்மையிலேயே சூப்பர் ஃபனா போச்சு. பார்வதியின் அம்மா என்ட்ரி, எமோஷனல் மூமெண்ட். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்வதியின் அம்மா வந்ததும் அட்மாஸ்பியர் மாறிடுச்சு. பார்வதிக்கு கண்களில் கண்ணீர் வந்தாலும் அவங்க அம்மா ரொம்ப பிராக்டிக்கலா நடந்துக்கிட்டாங்க. நல்லா விளையாடு, தைரியமா இரு, எல்லாம் சரியா போயிட்டு இருக்குன்னு சொல்லி பார்வதியை மோட்டிவேட் பண்ணாங்க. நெகட்டிவ் விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங் மதர் சப்போர்ட் எப்படி இருக்கணுமோ அப்படியே இருந்தது. பார்வதியின் கான்ஃபிடன்ஸ் எங்கிருந்து வருது அப்படின்னு அப்போதான் புரிஞ்சது. கமருதீன் மேரேஜ் ஹிண்ட். பார்வதியின் அம்மா கமருதீன் மீது ரொம்பவே அஃபெக்ஷன் காட்டினாங்க. பல தடவைகள் அவங்க காலில் விழுந்து பேசினதும், வெளியே வந்த பிறகு கைவிடாதேன்னு சொன்னதும், பார்வதி கமருதீன் கல்யாணத்துக்கு அம்மா ரெடியா இருக்காங்கன்னு தெளிவா தெரிஞ்சது. ஹீரோவாக இருப்பதை விட நல்ல நற்பண்புகள் முக்கியம்னு சொல்லி வேல்யூஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கமருதீன் பார்வதியின் ஃபேமிலியில நல்லா செட் ஆகிட்டாரோன்னு தோணுது. அரோரா மீது கடும் விமர்சனம். அதுக்கப்புறம் அரவாப் அரோராவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரி. அவங்க வந்த உடனே அக்ரெசிவா கேள்விகள், அக்யூசேஷன்ஸ், ஹார்ஷ் காமெண்ட்ஸ். லவ் இல்லைன்னு சொல்ற நீ ஏன் அதே நபரை நாமினேட் பண்ணிட்டு இருக்க என்ன கடுமையாக தாக்குனாங்க. இந்த கிரிட்டிசிசம்க்கு அரோரா ஓரளவு டிசர்வ் பண்றாருன்னு வியூவர்ஸ்க்கு தோணும் அளவுக்கு இருந்தது. கமருதீன் ஃப்ரெண்ட் வார்னிங். அதுக்கப்புறம் கமருதீன் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரி. அவங்க சிஸ்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசினாங்க. கேம்ல கான்சென்ட்ரேட் பண்ணு, அன்னெசரி ரிலேஷன்ஷிப்ஸ் வேண்டாம்னு தெளிவா வார்னிங் கொடுத்தாங்க. கமருதீன் ஃப்ரெண்டான அரோராவை அவாய்ட் பண்ணுன்னு வெளிப்படையாக சொன்னது பெரிய ஷாக். பார்வதியை விட அரோரா தான் டேஞ்சரஸ் சொன்னது கான்ட்ரவர்சியை அதிகப்படுத்துச்சு. ஃபைனல் அப்சர்வேஷன், என்ன நடந்தாலும் பார்வதி அண்ட் கமருதீன் வெளியே வந்து கல்யாணம் பண்ணுவாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. பார்வதிக்கு ஒரு 10% சான்ஸ் இருந்தாலும் கமருதீன் ஃபேமிலியில அக்செப்டன்ஸ் இல்லாதது தெளிவா தெரிகிறது. அதனால் கேம் முடிஞ்ச பிறகுதான் ரியல் டெசிஷன். லவ் ஐ விட கேம் ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம். டுடேஸ் அப்டேட், இன்னைக்கு மூணு பேர் வீட்டுக்குள் வந்தாங்க. இன்னும் சுபிக்ஷா, விக்ரம் என்ட்ரி வரணும். இவ்வளவுதான் இன்னைக்கான Bigg Boss Tamil Season 9 update. மேலும் இது போன்ற பிக் பாஸ் அப்டேட்ஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.